வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம தங்கக்கடலில் மூணாவது நாள் நம்ம வலை விடுறதுக்கு வந்து இப்போ நங்கூரத்தை கிளப்பிக்கிட்டு இருக்கிறோம். என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி ஒரு சம்பவம் ஆகிட்டு தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. நங்கூரத்தை கிளப்பியாச்சு. இப்போ நம்மளுக்கு ரெண்டு நாள் வந்து தொழில் பரவாயில்லாம நடந்திருக்கு. இப்போ மூணாவது நாள் நம்ம தொழில் பார்க்குற இடத்துக்கு வந்து போக போகிறோம். இப்போ தாத்தா கயிறை இழக்க போகிறாங்க. நம்ம எத்தனை பாகம் ஆழத்தில் வந்து தொழில் பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது பாகத்தில் வந்து நம்ம வந்து வலை இழக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இரநூத்தம்பது அடி. எதுக்கு இந்த அடி கணக்கை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வலை இழக்க ஆரம்பிச்சாச்சு. மொத்தம் எத்தனை வலை வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அறுபது வலை வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு ஆறு வலைக்கும் இடையில வந்து நம்ம வந்து ஒரு கல்லை கட்டி போடுறோம். வலையை இந்த மாதிரி தான் தாங்கி பிடிப்போம். அப்போ தான் வந்து வலை வந்து ப்ரொப்பலரில் மாட்டாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போட்லேயும் வந்து கொட்ராஸ் இருக்கும். அந்த கொட்ராஸ்லேயும் வந்து சில நேரங்களில் வந்து மாட்டும். அதனால தான் வலையை எப்போவுமே இப்படி தாங்கி பிடிப்போம். வலை இலக்கி முடிக்க போகிறோம்.
ஆ சொல்லு. ஆ முடிஞ்சு. இவ்வளவு தானே ஓடி பொழிட்டு போகுது. இவ்வளவு தூசி வந்துட்டு பாரு வலையில இருந்து.
வலை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம நங்கூரத்தை வந்து கடலில் இழக்கிறோம். ஏன் பேராசூட் இழக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து காற்று அதிகமாக அடிக்குது. இப்போ காற்று அமைதியாக இருக்குது. நைட் ஆனால் வந்து காற்று ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம நங்கூரத்தையே வந்து யூஸ் பண்ணுறோம் அந்த ஓட்டுக்கு. இப்போ வலை வாங்கலாம் நம்ம வந்து வீஞ்சை ஸ்டார்ட் பண்ணோம். வீஞ்சில் ஒரு ஓஸ் வந்து பொத்துருச்சு. அந்த ஓஸ் இருந்தால் தான் நம்ம வந்து வலையை வந்து ஈஸியாக வாங்க முடியும். அதனால் பக்கத்தில் உள்ள போட்டை வந்து ஓஸ் வாங்க போகிறோம். இப்போ நங்கூரத்தை வந்து அதே இடத்துல போட்டுட்டு நம்ம ஒரு காவி கட்டிட்டு வந்துட்டோம். காவினா ஒன்றும் இல்லைங்க, போயாவை தான் நாங்கள் காவின்னு சொல்லுவோம். நம்ம கேட்கக்கூடிய போட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தூட்டி தொழில் பார்க்குறாங்க. அவங்களுமே வீஞ்சு வச்சுருக்காங்க. பருவலை வந்து தொழில் பார்க்கல. அதனால் நமக்கு வந்து அவங்களோட வீஞ்சில் உள்ள ஓசை கழட்டி தந்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஓஸ் வந்து பெரிய ஓஸு, நட்டுமே பெரிய நட்டு, நம்ம இதுக்கு சேரலை. திருப்பி ஓஸை கொடுத்தாச்சு. நம்ம ஓஸு வந்து சின்ன ஓஸு.
அடுத்து ஒரே வழி கைட்டு வாங்குறது தான். ஆனால் கைட்டு வாங்கினோம் அப்படின்னா வந்து கையெல்லாம் பொத்துரும். வேறு வழி இல்லை, வலையை வந்து கிளப்பணும். நம்ம இலக்கு நம்ம நங்கூரத்தை வாங்கலை, வலையை வாங்கிட்டு நங்கூரத்தை வந்து வாங்கிக்கலான்னு விட்டாச்சு. முதல்ல வலையை பிடிக்க போகிறோம். பார்க்கலாம் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத. நின்றுட்டு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் வலையை எப்படி வாங்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். மொதல் ஒரு ஓட்டுக்கனவா வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள பதிவு பார்த்துருப்பீங்க, எல்லாருமே தான் வந்து மீனை வந்து கழிப்போம். இன்றைக்கி நான் தான் வந்து மீனை கழிக்கணும். இவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கானுக்குள்ளே வலையை வாங்கி வைப்பாங்க. பரவாயில்லாமல் வெலை மீன்கள் வந்துக்கிட்டு இருக்கு. வெலை மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா தோல் கிளாத்தி, உரண்டை இருக்குது. நல்ல சைஸான வெலை மீன். இந்த சைஸ் வெலை மீன் நல்லா ரேட்டு போகும்.
இந்த மீன் பேர் தான் வந்து தோல் கிளாத்தி. டேஸ்ட்டாக இருக்கும். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து லெதர் ஜாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஓட்டுக்கணவும் பரவாயில்லாமல் ஒத்த ஒத்தையாக வந்துக்கிட்டு இருக்கு. நாலு ஓட்டுக்கணம் வந்திருக்கு இதுவரை. இன்னும் வலை நிறைய இருக்குது. இப்போ அடுத்த ஒரு ஓட்டுக்கனவா, நல்ல சைஸான ஓட்டுக்கனவா. இந்த மாதிரி கனவாயை வாங்கும்போது கவனமாக இருக்கணும், மைய பீச்சி அடிக்கும்.
ஆமாடா, யார் ஒண்ணு கேட்டா? ஆமையா கனவையா? கனவையா இருக்கு போலுக்கு. அதான் சொல்றேன், ஆமா.
லெதர் ஜாக்கெட்டாக வந்துக்கிட்டு இருக்கு.
வலை கூட ஒரு வாரம் கழிச்சு கழிச்சு
இப்போ கனவா வந்தோன்னா என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க. வாய்ப்பு அப்படி திருப்புறாங்க பாருங்க. ஏன்னா மைய கக்கும் பாருங்க. மைய கொஞ்சம் கக்கிட்டு இப்போ தாத்தா மேலே திரிக்கூடாதுன்னு தாத்தா வந்து கனவா எப்படி பிடிக்காங்கன்னு பாருங்க.
ஏய், வாடா மழுவேன்.
ஒரு கல் வந்திருக்கு பாருங்க. கல் வாங்கும்போது கவனமாக வாங்கணும். இப்போ வீஞ்சில் வலை வாங்கும்போது கல் வருதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாங்க. கல் வருது அப்படின்னா வந்து அண்ணன் சொல்லிடுவாங்க. சொன்னோன்னா தாத்தா வந்து வச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குருவாங்க. ஏன்னா கல் வந்து அப்படி ஃபோர்ஸாக விழும்போது கால் கையில் பட்டுச்சு அப்படின்னா வந்து பயங்கரமான வந்து காயத்தை உண்டாக்கும். இப்போ கொஞ்ச நேரம் அந்த அண்ணன் காலில் வந்து கல் பட்டிருக்கும். இன்னும் கொஞ்சம் வலை இருக்குது. இப்போ மீனை வந்து நம்ம வந்து ஐஸ் வைக்க போகிறோம். இவ்வளோ மீனை கழிச்சிருக்குங்க இன்றைக்கி ஒத்தாளா கனவா மீன் எல்லாம் சேர்த்து.
இது ஒட்டாத வைக்கிறோண்ணே. அதான் கேட்குறேன். இல்லை, ஐஸ்ல போடுற மாதிரி.
கோல்கிளாத்தி மீன் மேலே வந்து கனவா மை பட்டிருக்கு பாருங்க. அவசியத்தில் போகாது.
கேன் உள்ள கிடக்காம வெத்து கேன் பெரிய கேனு இல்லையா? இந்த தண்ணி ஊத்தி போட்டுமா? ஆ, தண்ணி கட்டுக்கா.
பாக்ஸ்ல போடணுமா? பாக்ஸ்ல.
தண்ணி ஓட்ட பாசா எப்படி?
ஆமா,
பாஸ் ஓட்ட பாஸ் எப்படி? ஏல மாப்பிள, பாஸ் ஓட்ட எப்படி? பாஸ் ஓட்ட நல்ல பாசா. கொண்ட தண்ணி ஊத்தி வச்சிருவோம். கனவைய தண்ணி ஊத்தி ஊற போட்டும்ல.
கொஞ்சம் தானே இருக்கல.
ஆ சரி சரி. அப்போ ஏய் ஏய், இதை தூக்கி உள்ள போட்டு இல்ல. ஏ நின்னுங்க. இதை உள்ள போட்டு ஐஸ் போடாம இருக்கு.
பிறத போன மீன் வளைய
ஆ.
என்னய்யா?
கொலை கொடுங்க. என்ன ஒரு முக்கால் மணி நேரத்துல வலை வந்துடும். முக்கால் மணி நேரத்துல வலை வந்துருப்போம்.
வந்து வா.
ஒரு ரெண்டு கிலோ வந்துச்சுன்னா ஒரு கல் வந்துடும்.
நாலு சைடு ஓட்டையும் அடைச்சிட்டு தண்ணி பிடிச்சி
அதுதான் சொன்னேன்.
ஓட்டை ஓட்டை இறக்க வேண்டாமா?
உள்ள போடு, உள்ள போடு.
மீன்களெல்லாம் ஐஸில் வச்சாச்சு. இப்போ வலையை வாங்க ஆரம்பிச்சாச்சு.
ஒரு முகமா திருப்பதி எங்க நான்
அதான் ஓடியா இல்ல வாரல மோச்ச காட்டலன்னுமே. இப்ப வெயிட் அடியா பத்து மணிக்கு வெயிட் அடியா இல்ல எல்லாம் கீழே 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 போடு, கீழே போடு சாமி, கீழே. ஏய்
ஏதோ ஒரு நினப்புல.
சும்மா வருவோம் ஆயிராது. எனக்கு சாமி எல்லாம் செல்லை கொடு, விலைக்கு.
ஓரியா ஓரியா ஓவியா நீ வரியா?
ஓரியா ஓரியா ஓரி வாயா.
ஓரியா ஓரியா ஓடி ஓடி வரியா ஓவியா, ரெண்டு பேரும் ஓடி போகலாமா?
ஒரு வழியாக வாங்கி முடிச்சாச்சு வலையை. இன்னைக்கு பரவாயில்லாமல் வந்து மீன்களுமே வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கரைக்கு திரும்புகிறோம். எதனாலன்னு தெரியும் உங்களுக்கு, வீஞ்சு ஓசுன்னு வந்து பொத்தனால. ஏன்னா வந்து நம்ம வீஞ்சு இல்லாமல் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வலை இலக்குனனால தான் நம்மளே இன்றைக்கி வந்து வலையை வாங்கினோம். இதே வலை இலக்கிறதுக்கு முன்னாடி வீஞ்சு வந்து இந்த மாதிரி ஆயிருந்துச்சு அப்படின்னா வந்து வலையை இலக்கிருக்க மாட்டோம். ரொம்ப சிரமம் வலையை வாங்குறது. இப்போ தாத்தா எடுத்து போட்டுருக்கிற மீன் பேர் வந்து கிளாத்தி மீன். இது வந்து விலை அவ்வளோவா போகாது.
நம்ம காலையில் சாப்பாடே சாப்பிடல. மணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து பன்னெண்டு மணி ஆகிட்டு. கஞ்சி இருக்குது. கஞ்சிக்கு நம்ம வந்து மீனை பொறிக்க போகிறோம். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடி பாறை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.